தமிழகத்தில் ஜாதியின் பெயரால் நடைபெறும் வன்கொடுமைகளை தடுக்க தமிழக அரசை வலியுறுத்தி புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க திருவள்ளூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் ஜாதியின் பெயரால் நடைபெறும் வன்கொடுமைகளை தடுக்க தமிழக அரசை வலியுறுத்தி புரட்சி பாரத கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் எம்எல்ஏ ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட புரட்சி பாரத கட்சியின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் கூடப்பாக்கம் இ குட்டி தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் எறையூர் எஸ் பார்த்திபன் வரவேற்புரையாற்றினார். இதில் மாநில நிர்வாகிகள் பூங்கா நகர் ப காமராஜ், பூவை Veeramani, S Abirami, A K Sivaraman, Devanesan, Vyasa, Siga, Aranvayil Anbu ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தின் சாதியின் பெயரால் நடைபெறும் வன்கொடுமைகளை தடுக்க தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினார்கள். இதில் மாவட்ட நிர்வாகிகள் கராத்தே ப Wilson, G Sivamani, K N Kumar, Madan, Puduvayil Saravanan, R K Pettai Ramesh, Raghunathan, Avadi S Rajini, Mullai Rajasekar, Mettutheru M Ezhilvannan, Ravi, Thanganur T Suresh, Karani S Deva, Sitham N Prakash, M Purushoth, Senji Jawahar Prakash, Nayapakkam M Ashokkumar, Arumugam, Irulancheri sweet Kumar, Murugesan மற்றும் Utkottai M Pandurangam, K Vadivelu, P K Suresh, P Vetri, Meganathan, Prabhakaran, R Ezhumalai, T J Paramasivam, R K Naga, M Danny, City Thiyagu, T Bharath, Podhigai P Thomas, John Merlin, Nandan, தகவல் தொழில்நுட்ப பிரிவு புதூர் சி சரத், பாரி, அபி, ஜெய் உட்பட ஒருங்கிணைந்த ஒன்றிய நகர நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களையும் முழக்கங்களையும் எழுப்பினார்கள்.
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, பட்டியலீன மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கிடுக. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, சாதி பாதுகாப்பு வழங்கிடுக, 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 பாதுகாப்பு வழங்கிடுக. பட்டியலீன மக்களுக்கு, ஷெட்யூல் இன மக்களுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, பாதுகாப்பை வழங்கிடுக.
திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே, சமூக நீதி ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சு, கொலை கொள்ளை பெருகி போச்சு, வழி பறியும் அதிகமாச்சு. கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா காலில வெட்டு தலையில வெட்டு, காலில வெட்டு தலையில வெட்டு. பட்டியலின மக்களுக்கு எத்தனை எத்தனை கொடுமையடா, எத்தனை எத்தனை கொடுமையடா. பஞ்சாயத்து தலைவர்களுக்கு, ஷெட்யூல் இன தலைவர்களுக்கு உரிமை இல்லை, பாதுகாப்பில்லை, உரிமை இல்லை, பாதுகாப்பில்லை. பள்ளி படிக்கும் மாணவனுக்கு பள்ளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து அதை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுக்க நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஜெகன்மூர்த்தியாரினுடைய அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் சாதிய வன்கொடுமைகள் மிக மிக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வேங்கை வயலில் நடைபெற்ற சம்பவம் இன்றும் கூட தமிழகத்தில் நாற்றம் அடிக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டிருக்கிற இந்த வேளையில் வேங்கை வயலில் குடிநீரிலை மலத்தை கலந்த அந்த கவர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற ஒரு வலிவான கருத்தை என்னுடைய தலைவர் இனமான காவலர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அதுவும் வேங்கை வயலிலே கடந்த மாதம் சென்று அங்கே இருக்கிற மக்களை சந்தித்த பிறகு முதல் முதலாக வேங்கை வயல் சம்பவத்தை கண்டித்து நாங்கள் தான் முதல் கூக்குரல் எழுப்பினோம். அந்த சம்பவத்தை கண்டித்து இன்னும் கூட ஒரு முழுமை பெறாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த சம்பவம் புகார் கொடுத்தவர் மீதே பழியை போடுகின்ற ஒரு கேவலமான செயலை காவல்துறையும் தமிழக அரசும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டியது. குறிப்பாக புல்லட்டிலே ஒரு ஒரு இளைஞன் செல்லுகிறான். அவனை தடுத்து நிறுத்தி பறையனுக்கு புல்லட் ஒரு கேடா என்று இரண்டு கைகளையும் வெட்டுகிறார். அந்த சம்பவத்தை கண்டித்து தலைவர் அவர்கள் நேரடியாக ஆஸ்பத்திரியில் சென்று அவனை பார்த்துவிட்டு வந்திருக்கிறார்கள். நான்கு நேரில் இதே போன்ற சாதிய கொடுமை ஏற்பட்டிருக்கிறது. வேங்கை வயலில் ஏற்பட்ட கொடுமை தமிழ்நாடு முழுக்க பரவியிருக்கிறது. இது போன்ற சாதி கொடுமைகளை தடுத்து நிறுத்திட இந்த காவல்துறையும் கையால் ஆகாத திமுக அரசும் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் பாலியல் பலாத்காரம் பல்கலைக்கழக வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றது. இது நாட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்கள். யார் அந்த சார் என்பதுக்கு கேள்வி இன்னும் கூட விடை தெரியவில்லை. எல்லோரும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது அரசியல் பெரும்புள்ளிகளுடைய பணபலத்தால், ஆட்சி அதிகாரத்தால், ஆணவ பெருக்கால் இந்த இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒரு ஐந்து மாணவிகள் செல்லுகிறார்கள் காரிலே, காரை பின்தொடர்ந்து துரத்தி வருகிறார்கள். யார் அந்த கார் என்கிற நிலைமை கூட இன்றைக்கு கூட தெரியவில்லை. யார் அந்த கார், யார் அந்த சார், யார் அந்த கார் என்கிற ஒரு கேவலமான நிலையில் இன்றைக்கு தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கஞ்சா விற்பதை தட்டி கேட்டால் கையிலே விட்டு கழுத்திலே வெட்டு, சாராயம் விற்பதை தட்டி கேட்டாலும் கொலை செய்யப்படுகிறான். கல்லூரி வளாகத்தில் மாத்திரமல்ல, பள்ளி படிக்கின்ற சிறுவர்கள் முதற்கொண்டு சாதியை கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழகத்தில். இது திராவிட மாடல் ஆட்சியா இல்ல சாதிய வெறிப்பிடித்த ஆட்சியா என்று தெரியவில்லை. தமிழகத்தில் இன்று தமிழகம் ஒரு சமூக நீதி என்கிற ஒரு போர்வையில நடமாடி கொண்டிருக்கிறது. சமூக நீதி செத்து போய் நீண்ட காலம் ஆகிவிட்டது. ஆகவே தமிழகத்திலே சமூக நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால், சாதிய வன்கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தை திராவிட மாடல் ஆட்சியை ஒழித்துவிட்டு அம்பேத்கர் ஆட்சியை தான் நிறுவ வேண்டும் என்கிற ஒரு கருத்தை மையப்படுத்தி தான் தமிழகம் முழுக்க நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே ஜெகன்மூர்த்தியார் தலைமையில் உரிமைகளை வென்றெடுக்க நாங்கள் எங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட தமிழகத்தில் இன்று நேற்று கூட ஒரு சம்பவம் நடைபெற்றது. நேற்றைக்கு பத்திரிகைகளை படித்தோம். அதாவது மதுரை மாவட்டத்தில் ஆண்டார் கொட்டாரப்பட்டி பகுதியில கடவு காத்தம்மன் கோவில்ல கோவிலுக்குள்ள நுழைய அனுமதி மறுக்கிறது. ஆனால் உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்த கூடு கூட மீண்டும் அங்கே சாதி தலைவிரித்து ஆடுகிறது. கோவிலுக்குள்ள அனுமதி மறுக்கப்படுகிறது. திரௌபதி அம்மன் கோவில் கூட திரௌபதி அம்மன் கோவில் அந்த கோவிலை பூட்டு போட்டு விட்டார்கள். ஆகவே தமிழகத்துல தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்கு சென்று அனுமதி கூட மறுக்கப்படுகிறது. அதே போன்று பிணத்தை புதைப்பதற்கு கூட சுடுகாட்டுக்கு அனுமதி இல்லை. பிணத்தை எடுத்து செல்வதற்கு வழி மறிக்கிறார்கள். இது இந்த தமிழகத்திலே நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. தெலுங்கானா மாநிலத்திலே தமிழகத்து தெலுங்கானா மாநிலத்திலே தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே பாதுகாப்பு இல்லை. இங்குதான் திராவிட மாடல் என்று வாய்க்கிழே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கொடுமைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் புரட்சி பாரதம் சார்பில் நிச்சயமாக எங்களுடைய இறுதி கட்ட போராட்டம் இந்த மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் வரை நிச்சயமாக போராடுவோம் போராடுவோம் என்று இந்த கூட்டத்தின் வாயில
அடுத்த கட்ட நடவடிக்கை இதே போல நீடித்தா புரட்சி பாரத கட்சியின் சார்பாக
கவர்னர் மாளிகை முற்றுகிற ஒரு போராட்டமாக இருக்கும். அது நிச்சயமாக.
இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பாக வந்து போராட்டம்.
இதுல எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு வந்து துண்டுறதுக்கு சோறு இல்லை, கட்டுறதுக்கு கந்தை இல்லை, இருக்க வீடு இல்லை. எங்களுக்கு என்ன மொழி நாங்க எங்களுக்கு வந்து சோறு கொடுப்பது? இந்தி படித்ததில் அம்பேத்கர் தான் எங்களுக்கு வந்து சட்டத்தை எழுதி கொடுத்தார். ஆகவே மொழி திணிப்பது என்பது வேறு. மொழி இருக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. திணிப்பை தயவு செய்து அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
உங்க பேர் கொஞ்சம் பொறுப்பு.
என் பேர் பூங்காநகர் ப காமராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர், புரட்சி பாரதம்.
நாங்க ஒன்றும் புரட்சி பாரதம் கட்சி ஒன்றும் இந்த கொடுமைகளை பார்த்து சகித்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் கிடையாது. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வன்கொடுமையோ அடிமைத்தனமோ நமக்கு எதிராக நிற்குமே என்று சொன்னால் எவனாயிருந்தாலும், ஸ்டாலினா இருந்தாலும், எவனா இருந்தாலும், யமனா இருந்தாலும், கடவுளா இருந்தாலும் எதிர்த்து நில், எதிர்த்து நில் என்று சொன்ன தலைவன் பின்னால் நிற்கக்கூடிய கூட்டம் நாங்கள். நாங்கள் சொல்லுகிறோம், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கெட் அவுட் ஜாதி என்ற முழக்கத்தை நாங்கள் இடுகிறோம். உங்களால் முடிந்தால் அந்த அரசியலுக்கு பின்னால் நீங்கள் இருந்து அதை தடுத்து பாருங்கள். புரட்சி பாரதம் இயக்கம் நாடு தழுவிய இந்த போராட்டத்தில் தமிழக அரசும் அரசு துறைகளும் இன்று நிச்சயமாக ஒரு கலக்கத்தில் இருப்பார்கள். இந்த கலக்கமும் நம்முடைய வெற்றியாக மாற்றும் மாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை.